வடக்கு பார்த்த வாசல் உள்ளவர்கள் தவறாமல் பார்க்கவும். வடக்கு பார்த்த வாசல் யாருக்கு யோகம், யாருக்கு அதிர்ஷ்டமில்லை என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, வடக்கு பார்த்த வாசல் வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் அதை நீக்குவதற்கான எளிய பொருட்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது புத பகவானுக்குரிய திசை வடக்கு திசை. அது மட்டுமா, அஷ்டதிக் பாலகர்கள்ல கோடான கோடி செல்வங்களுக்கு அதிபதியாக இருப்பவர் யாரு? குபேரன். இந்த குபேரன் ஆதிக்கம் செலுத்தும் திசையும் இந்த வடக்கு திசைதான். நவ கிரகங்கள்ல புத பகவான் அப்படிங்கிறவர் தான் பூலோகவாசிகளுக்கு செல்வங்களை அருள் புரியும் திருமாலோட அம்சம் கொண்டவர். இந்த திருமாலுக்கே செல்வத்தை கடன் கொடுத்தவர் யாரு? இந்த குபேரன். இந்த இருவருமே வடக்கு திசையில தங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவதால இந்த திசையை நோக்கிய இல்லங்களை கொண்டவர்கள் பெரும்பாலும் செல்வ வளம் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. இந்த குபேரன் ஒரு கையில ஈட்டியும் ஒரு கையில பொற்குடமும் கொண்டவர். எந்த கையில எதை வச்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, வலது கையில ஈட்டியும் இடது கையில பொற்குடமும் கொண்டவர். இந்த பிரம்மதேவர் வாஸ்து புருஷன்கிட்ட வாஸ்து முறைப்படி வீடு கட்டுறவங்கள நீ வாழ்த்து, வாஸ்து முறைப்படி வீடு கட்டாதவர்களை வாட்டி எடு அப்படின்னு ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த பிரம்மதேவர் வரம் கொடுத்ததுனால வாஸ்து முறைப்படி வீடு கட்டல அப்படின்னா இந்த வாஸ்து புருஷனோட ஆணைக்கு இணங்க இந்த குபேரன் தான் கையில இருக்கக்கூடிய ஈட்டியால வாட்டி எடுப்பாரு. வாஸ்து முறைப்படி வீடு கட்டி இருக்கக்கூடிய பூலோக வாசிகளுக்கு குபேரன் தன்னோட இடது கையில இருக்கக்கூடிய பொற்குடத்தால செல்வத்தை வாரி வழங்குவாரு. இதனால வாஸ்து முறைப்படி வீடு கட்டி இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது ஒரு கட்டடத்துக்கு உயிரோட்டம் தரக்கூடிய ஒரு விஷயம். வாஸ்து சாஸ்திரம் படி பார்த்தீங்கன்னா 8 திசைகள் இருக்கு. இதுல இந்த வடக்கு திசை அப்படிங்கிறது தான் இந்த குபேர பகவானுக்குரிய திசை அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வாஸ்து சாஸ்திரத்துல மிக முக்கியமான ஒரு திசையாக கருதப்படுகிறது. ஒரு வீடு அப்படின்னா அதற்கு ஒரு நியதி உண்டு. இந்தந்த திசையில இது இது இருக்கணும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு. வடக்கு பார்த்த வீடு எல்லோருக்குமே அதிர்ஷ்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த வீடு மேக்சிமம் பாதி பேத்துக்கு அதிர்ஷ்டம்தான். ஒரு சிலருக்கு மட்டும் துரதிர்ஷ்டம். அவங்க யாரு? இந்த உலகத்துல பிறந்த அனைவருக்குமே செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கதான் செய்யுது. செல்வம் வேணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அருளும் இந்த அஷ்டதிக் பாலகர்கள்ல ஒருவரான அழகாபுரி மன்னரான சிவனுக்கு வேண்டப்பட்டவரான குபேரனின் அனுகிரகமும் நமக்கு தேவை.
குபேரனோட அருள் பெறணும் அப்படின்னா அவர் ஆதிக்கம் செலுத்தும் வடக்கு வாசல் பார்த்த வீடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வாஸ்து முறைப்படி கட்டப்பட்டிருக்க வேண்டும். நவநிதிகளுள் முக்கியமான சங்கநிதி மற்றும் பதுமநிதியை தன்னுடன் வைத்திருக்கும் குபேரன் அருள் அப்படிங்கிறது அனைத்து செல்வ வளத்தையும் பெற உதவும். வடக்கு திசையில் வாசல் இருந்தால் அது அடுத்தடுத்த சந்ததியை வாழும் பாக்கியத்தை அளிக்கும். அங்கு வசிப்பவர்களின் கௌரவம் மேம்படும், செல்வத்தை பெருக்கும், அந்தஸ்தை உயர்த்தும். சரி, இப்பொழுது வடக்கு திசை பார்த்த வாசல் யாருக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுஷு, மீனம் இந்த ராசிகளை ஜென்ம ராசியாகவோ அல்லது ஜென்ம நட்சத்திரமாகவோ கொண்டவர்கள் வடக்கு திசை வாசல் உள்ள வீட்டில் வசிக்கலாம். புதன் பகவானுக்கு உரிய திசை வடக்கு திசை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால புதனோட நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வடக்கு திசை நல்ல யோகத்தை அளிக்கும். வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த வீட்டை வடிவமைத்து இருந்தால் அங்கு குடியிருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். செல்வங்களுக்கு அதிபதியான குபேரன் இத்திசையில் இருப்பதனால் அனைத்து செல்வத்தையும் ஈர்க்கும் இடமாக உள்ளது. குறிப்பாக நிதித்துறையில் இருப்பவர்கள் அல்லது சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த வீடு பல நன்மைகளை அளிக்கும். இத்திசையானது புத கிரகத்துடன் தொடர்புடையது என்பதால் வங்கி மற்றும் நிதித்துறையை சேர்ந்தவர்களான வணிகர்கள், முதலீட்டாளர்கள், பங்கு சந்தை வர்த்தகர்கள் மற்றும் தரகர்கள், வங்கியாளர்கள், கணக்காளர்கள் போன்றவர்களுக்கு வடக்கு பார்த்த வீடு ஏற்றதாக இருக்கும். மேலும் அதிக பயணம் செய்பவர்கள், மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள், சுகாதாரத்துறை, பிரிண்டிங் மற்றும் பப்ளிஷிங் தொழிலில் இருப்பவர்களுக்கும் வடக்கு நோக்கிய வீடு நல்ல பலன் தருவதாக அமையும். அதே வேளையில் ஒரு சொத்து வாங்கும் பொழுதோ அல்லது வடக்கு பார்த்த வீடு வாங்கும் பொழுதோ அல்லது வடக்கு பார்த்த வீடு கட்டும் பொழுதோ வடக்கு பார்த்த வீட்டை கட்டுவதற்கான வாஸ்து குறிப்புகளை பின்பற்றுவது மிக மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக அவ்வீட்டில் அமைக்கப்படும் அறைகள், அதன் எண்ணிக்கை, கதவுகளின் அளவுகள் வாஸ்து விதிகளின்படி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு திசைகளை பார்த்தவாறு கட்டப்படும் வீடுகள் மிகவும் அதிர்ஷ்டகரமானவை. எனினும் நேர்மறையாற்றல் உருவாவதற்கு இந்த ஒரு காரணி மட்டும் போதாது. வடக்கு திசை செல்வத்தின் அதிபதியான குபேரனுக்கு உகந்தது என்ற அடிப்படையில் நோக்கினால் வடக்கு பார்த்த வீடு கட்டப்படும் வீடுகள் மிகவும் பிரபலமடைந்திருக்கும். அந்த வீடானது வாஸ்து முறைப்படி கட்டப்பட்டு இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை வளமானதாக மாற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் வடக்கு திசை பார்த்து நீங்கள் அமைக்கும் அனைத்து கட்டடங்களுக்கும் அதற்கென உள்ள சில வாஸ்து குறிப்புகளை பின்பற்ற வேண்டியது அவசியம்.
வடக்கு பார்த்து கட்டப்படும் வீட்டில் வாஸ்து முறைப்படி வீட்டின் தலைவாசலான பிரதான கதவு வடக்கு திசையை பார்த்து அமைக்க வேண்டும். மேலும் தெற்கு, மேற்கு, தென்கிழக்கு அல்லது வடகிழக்கு திசைகளை பார்த்தபடி மாடி படிக்கட்டுகளை அமைந்தால் அந்த வீடு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். வடக்கு பார்த்த வீட்டில் ஏற்படும் நன்மை தீமைகள் அக்குடும்பத்தில் உள்ள பெண்கள் அல்லது அக்குடும்பத்தின் செல்வ வளத்தையே முதலில் பெரிதும் பாதிக்கிறது. வடக்கு பார்த்த வீட்டில் வசிக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களின் வெற்றியானது அவ்வீட்டின் வாஸ்துவை சார்ந்துள்ளது. எனவே ஏதேனும் வாஸ்து தோஷங்கள் இருப்பின் அதை சரி செய்ய வேண்டும். தென்கிழக்கு திசையானது வெள்ளி கிரகத்தோடு தொடர்புடையது. இக்கிரகம் பெண்களோடு தொடர்புடையதாக இருப்பதனால் தென்கிழக்கு திசை என்பது வாஸ்துவிற்கு ஏதுவாக இல்லாவிட்டால் வேலைக்கு செல்லும் பெண்கள் அல்லது பொதுவாகவே பெண்களுக்கு நல்ல நேரமாக இருக்காது. தென்கிழக்கு, வடமேற்கு அல்லது மேற்கு திசைகளில் ஏதேனும் சேதாரங்கள் ஏற்பட்டிருந்தால் அது உடல்நல பிரச்சனைகளை அல்லது தொழிலில் தோல்வியை ஏற்படுத்தக்கூடும். வடக்கு பார்த்து அமைந்துள்ள சொத்தானது வடகிழக்கு திசையை நோக்கி விரிவடைந்திருந்தால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கும். நல்ல முறையில் கட்டப்பட்டு வடக்கு பார்த்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் தலைமைத்துவ பண்பையும் அதிகரிக்கும். வடக்கு நோக்கி கட்டப்படும் அடுக்குமாடி குடியிருப்புகள் சரியான விதத்தில் அமையாது. வேலை வாய்ப்புகளுக்கு குபேரன் சிலையை வடதிசையில் வைக்கலாம். துளசி செடியை வடக்கு, வடகிழக்கு அல்லது கிழக்கில் வைப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றலானது நேர்மறை ஆற்றலாக மாறுகிறது. காற்றில் ஆடக்கூடிய உலோக மணிகளை வடக்கு அல்லது வடமேற்கு பகுதிகளில் தொங்க விடுவதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கலாம். உலோக ஆமைகளை வடக்கு அல்லது வடமேற்கு திசைகளில் வைத்தால் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். வாஸ்து கலசத்தை வடகிழக்கில் வைத்தால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். வீட்டில் நல்ல அதிர்வுகளை உருவாக்க கற்பூர உருண்டைகள் அல்லது நாப்தலின் உருண்டைகளை பயன்படுத்தலாம். மேலும் ஒருமுறை பயன்படுத்தியதும் அதனை மாற்ற வேண்டும். இதில் சொல்லப்பட்டுள்ளது போல வாஸ்து குறைபாடுகளை நீக்கவும் வாஸ்து படி அதிர்ஷ்டத்தை ஈர்க்கவும் இந்த பொருட்களை பயன்படுத்துங்கள். வட திசையில் வாசல் இருந்தால் அது அடுத்தடுத்த சந்ததியை மிகவும் அதிர்ஷ்டத்துடனும் பாக்கியத்துடனும் வாழ அருள் செய்யும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது யோகத்தை அளிக்காது. ஒருவரின் ஜாதகத்தில் அது குரு 6, 8, 12 மறைந்திருந்தால் அவர்களுக்கு யோகத்தை அளிக்காது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.